Nithikkarai நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம் ரூல்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங், அதாவது ஒரு சூத்திரங்கள், முதலீடு தொடர்பாக நடைமுறையில் இருக்கக்கூடிய பல சூத்திரங்கள். இங்கே நான் Thumbrule அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த தம் ரூல்னு சொல்லும்போதே நீங்கள் ஒன்று புரிஞ்சிட்ருப்பீங்க, இது வந்து ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ஃபார்முலாவுக்கு உட்பட்டது அல்ல. நீண்டகால அடிப்படையில் தன்னோட அனுபவத்தில் ஒரு உத்தேசமாக சொல்லப்பட்ட சூத்திரம் அப்படிங்கிறது தான் இந்த Thumbrule. அதனால் இந்த தம் ரூலை பயன்படுத்தி எல்லாத்தையும் செஞ்சிங்கன்னா எல்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. இது வந்து நமக்கு ஒரு சாதாரண மனுஷனுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு கைடு அப்படிங்கிற அளவில் மட்டும் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த தம் ரூலில் நம்ம பல தம் ரூல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதனால் அது ரூல் 1 2 3ன்னு வச்சுப்போம். அதில் ரூல் 1 என்னென்னா, குடும்ப பட்ஜெட் சம்மந்தமானது. அது எவ்வளோ சம்பளம் வாங்குகிற ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ பிஸ்னஸில் சம்பாதிக்கிற ஆளாக இருந்தாலும் எல்லாருக்குமே குடும்ப பட்ஜெட் அப்படிங்கிறத வந்து திட்டமிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த Thumbrule. இதை வந்து 50-30-20 ரூல் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அது என்ன 50-30-20? அதில் வந்து என்னென்னா, இந்த 50 அப்படிங்கிறது பர்சன்டேஜ், 30 20ங்கிறதும் அப்படி தான். ஒரு மனுஷனோட மாத வருமானம், அது எந்த வகையில் மாத சம்பளமாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸில் வரக்கூடிய வருமானமாக இருக்கலாம். அந்த மாத வருமானத்தில் 50% அளவு வந்து அவனோட நீட்ஸுக்கு செலவிடணும், அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 30% அப்படிங்கிறது வந்து வாண்ட்ஸ் அப்படிங்கிறது, அதாவது அவனோட விருப்பங்கள், அதுக்கு செலவிடணும்னு சொல்லுவாங்க. இந்த வாண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து நாம் தேவைப்பட்டால் தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா இருக்கலாம். நம்ம விருப்பம்தான் இது, ஆனால் அத்தியாவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து கடைசியாக 20% அப்படிங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அதில் வந்து முன்ன பின்ன கேள்வி இல்லை, ஒரு 20% கட்டாயம் ஒருத்தனோட மாத வருமானத்தில் சேமிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த Thumbrule சொல்கிறது. இந்த 50-30-20 அப்படிங்கிற இந்த விஷயத்தில் மேண்டேட்ரி செலவுகள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த நீட்ஸ், வாண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல இந்த அத்தியாவசிய செலவுங்கிறதுல எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீட்டு வாடகையாக இருக்கலாம், இல்லை இஎம்ஐ கட்டுறதா இருக்கலாம், அப்புறம் வீட்டுக்கான மளிகை பொருள், அப்புறம் பால், கேஸு, பசங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸு, இந்த மாதிரி நீங்கள் வந்து தவிர்க்க முடியாத அந்தந்த மாதம் கட்டாயம் பண்ண வேண்டிய செலவுகள் எல்லாம் வந்து இதில் வந்துடும் அந்த 50%.
அதுக்கப்புறம் 30% அப்படிங்கிறதுல வந்து எது எதெல்லாம் வரும்னா, நீங்கள் வந்து ஒரு சினிமாவுக்கு போவீங்க, அப்படியே சினிமா முடிச்சுட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரலான்றது, அன்றைக்கி வீட்டில் சமைக்காமல் வெளியே சாப்பிட்றதா இருக்கலாம். இல்லை ஒரு எஸ்கர்ஷன் போகலாம், பக்கத்தில் இருக்க ஊருக்கு போயிட்டு அங்கே ஒரு நாள் அவுட்டிங் அப்படின்றதுக்கு போகலாம் அப்படிங்கிற செலவாக இருக்கலாம். இந்த மாதிரி அத்தியாவசியம்னு சொல்ல முடியாது, ஆனால் நம்ம விருப்பத்துக்கான செலவு. வாழ்க்கைங்கிறது வந்து நம்ம விருப்பப்பட்ட மாதிரி வாழணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எல்லாத்தையுமே வந்து ஒரு ஸ்கேல் போட்டு அளந்து வாழ முடியாது இல்லையா? நம்ம விருப்பத்துக்காகவும் வாழணும், அதை வந்து மாற்று கருத்தே இல்லை. அந்த மாதிரி செலவுக்கு இந்த 30% அப்படிங்கிறத செலவு பண்ணலாம். ஆனால் கட்டாயம் 20% முதலீடு பண்ணணும். இதுதான் எதிர்காலத்தில் நமக்கு சிக்கல் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பட்ஜெட்டு சொல்கிறாங்க. அண்மையில் இது சம்பந்தமாக ஒரு பிரபல தொழிலதிபர், CEAT கம்பெனி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கம்பெனியோட HareshGoenka அவர் வந்து அண்மையில் ஒரு சோஷியல் மீடியா போஸ்டிங்கில் இந்த 50-30-20 ரூலை பற்றி பேசியிருந்தார். ஸோ அதுக்கு வந்து ஏராளமான ரியாக்ஷன் வந்திருக்கு. பலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் 50% அப்படின்னு சொல்கிறீங்க, இது வந்து நடுத்தர நகரங்களில் ஒன்றா சாத்தியமாக இருக்கலாம். இன்றைக்கி மெட்ரோ நகரங்களில், குறிப்பாக பெருநகரங்களில் வாழும்போது இந்த 50%க்குள்ளே எங்களோட அத்தியாவசிய தேவையை அடக்க முடியல. அது 60-65% கூட சில நேரங்களில் போகுது. அதனால் இன்னும் 50-30-20 அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ சாத்தியம் அப்படின்னு எனக்கு தெரியலன்னு நிறைய பேர் ரியாக்ட் பண்ணியிருந்ததாகவும் செய்திகள் வந்திருக்கு. அது உண்மைதாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், இது வந்து Thumbrule, இது வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா இல்லை, இது 100% சயின்டிஃபிக் ரிசல்ட் அல்ல அப்படின்னு சொன்னேன். இதில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை நிலை இருக்கு இல்லையா, வாழ்க்கை வசதிகள், அதை பொறுத்தும் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடக்கூடிய சாத்தியங்கள் இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதே மாதிரி பெருநகரங்கள், நடுத்தர நகரங்கள், சிறுநகரங்கள், ஏன் கிராமப்புறம் அப்படிங்கிற போது கிராமப்புறங்களில் பெரிய செலவுகள் இருக்காது. அதனால் 50%ன்றது அங்கே இன்னுமே குறையலாம். அப்போது அவங்களால அதிகமாக சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி ஆன்லைன் மூலமே முதலீடுலாம் செய்யலான்றதுனால கிராமப்புறத்தில் இருக்கவங்க இன்னும் கூடுதலாக சேர்க்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து ஜெனரிக்கான ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுங்க. இப்போது நம்ம இந்த ரூலில் ரூல் நம்பர் 2 பார்க்க போகிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் தொடர்பான ஒரு ரூல். அதாவது ஒரு நபர் தன்னோட மாத வருமானத்தில் 20% சேவ் பண்ணோன்னு முன்னாடி சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 20% முதலீடு செய்கிறதா கருதிக்கிட்டோம்னா அதை எங்கே எப்படி எவ்வளோ தூரம் வரையும் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இந்த Investmentrule. இந்த Investmentrule என்ன சொல்லுதுன்னா, உங்கள் டோட்டல் முதலீடில் நீங்கள் முதலீடு செய்ய போகிறது மாதத்துக்கு ஒரு 2000 ரூபான்னு வச்சுப்போம். அந்த 2000 ரூபாயை எங்கே முதலீடு செய்யணும், அது எப்படியெல்லாம் பிரித்து முதலீடு செய்யணுங்கிறதுக்கான ஆலோசனை தான். இதுக்கு பயன்படுத்துகிற ஃபார்முலா என்னென்னா 100 மைனஸ் your age. அதாவது உங்களுக்கு 30 வயசுன்னு வச்சுப்போம். அதாவது 100 மைனஸ் 30 எவ்வளோ? 70. ஸோ அந்த 70% உங்கள் முதலீட்டில் 70% வந்து நீங்கள் ரிஸ்க் உள்ள முதலீடுகளில் செய்யலாம். அந்த ரிஸ்க் உள்ள முதலீடுனா என்ன? பங்கு சந்தை முதலீடாக இருக்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடாக இருக்கலாம். இது மாதிரியான ரிஸ்க்கு உள்ள முதலீடில் 100 மைனஸ் your age அந்த சதவீதம் நீங்கள் முதலீடு செய்யலாம். மீதி வந்து ரிஸ்க்கு குறைஞ்ச முதலீடு, அது என்ன? உதாரணத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸில் பிபிஎஃப்பில் போடலாம், இல்லை பேங்க்கில் எஃப்டியில் போடலாம், இல்லை நீங்கள் தங்கம் வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரியான ரிஸ்க்கு குறைவான முதலீடுகளில் முதலீடு செய்யணும். ரிஸ்க்கு அதிகமான இருக்கிறது பங்கு சந்தையாக மியூச்சுவல் ஃபண்டுலேயோ எவ்வளோ முதலீடு செய்யலான்னா 100 மைனஸ் your age அவ்வளோ வரையும் தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா கட்டாயம் இல்லைங்க. ஏன்னா நம்மளே தெரியும், சிலர் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவ் ஃபேமிலியில் வந்திருப்பாங்க. இப்போ தான் வேலைக்கு போய் ஒரு 2-3 வருஷம் ஆயிருக்கும், கல்யாணம் கூட ஆயிருக்காது. ஆனால் அந்த மாதிரி ஆட்களே ஐயா ரிஸ்க்கான முதலீடெலாம் வேணாங்க, எனக்கு கேபிட்டல் தான் முக்கியம், அதனால் கேபிட்டலுக்கு பாதிப்பு வராத, எனக்கு ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பேங்க்கில் வந்து ஒரு எஃப்டி போட்டுக்கிறேன், இல்லை ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் மாதம் மாதம் ஒரு தொகையை சேர்த்துக்கிறேன், இன்னும் கொஞ்சம் கூடனா நான் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது மாறுபடும். அந்த மாதிரி கன்சர்வேட்டிவாக இல்லாமல் ஒரு சராசரியான நடுத்தரமான சிந்தனை உள்ள ஆள் அப்படின்னா அவங்க வந்து மனோநிலையை பொறுத்து இந்த பர்சன்டேஜை டிசைட் பண்ணிக்கலாம். இன்னும் சிலர் வந்து ரொம்ப அக்ரெசிவான முதலீட்டாளராக இருப்பாங்க. ஏதாவது இந்த பொங்கல் நேரம் இல்லையா, இந்த மாடுபிடி வீரர்கள் மாதிரி நல்ல ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாரான ஆட்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து எனக்கு வந்து 80 வயசு ஆகுது, இருந்தாலும் நான் 60-70% வரையும் பங்கு சந்தையிலையோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ முதலீடு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி அக்ரெசிவான மைண்ட் செட்டும் ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடிய மனநிலையும் இருக்கக்கூடிய ஆட்கள் கூடுதலாக முதலீடு செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
ஆக இந்த Investmentrule அப்படிங்கிறது வந்து ஒரு ஜெனரிக் ரூல் தான். அவங்கவுங்க ரிஸ்க் எடுக்கக்கூடிய மென்டாலிட்டியை பொறுத்து இது மாறுபடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நாம் மூணாவது ரூல் பார்க்கலாம். மூணாவது ரூல் என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் ரூல். அதாவது நமக்கு இப்போ ஒரு முதலீடு செய்கிறோன்னு வைங்களேன், அந்த முதலீட்டில் நமக்கு வந்து அந்த முதலீடு எத்தனை வருஷத்தில் அது 2 மடங்காகும், நம்ம முதலீடு ரெட்டிப்பாகணும்னா எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணுறது? எல்லாருக்கும் தன்னோட முதலீடு வேகமாக வளரணும்னு நினைப்பாங்க. அந்த ஆரம்ப கட்டமாக அது என்னன்னா அது 2 மடங்கு ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிறதுக்காக வந்த ரூல் தான் இது. இதுக்கான ரூல் பேர் வந்து ரூல் 72ன்னு சொல்லுவாங்க. அந்த ரூல் 72 எப்படி புரிஞ்சுக்கலான்னா, உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு முதலீடு செய்கிறீங்க, அதில் வந்து 10% இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்னு வைங்களேன், வருமானம் கிடைக்குது, வளர்ச்சி கிடைக்குது அப்படின்னா அந்த வளர்ச்சியில் உங்கள் முதலீடு மொத்தமாக 2 மடங்காக எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறதுக்கு 72ங்கிற நம்பர் யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த 72 டிவைடட் பை என்ன இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 10% சொன்னோம். அப்போ 72 டிவைடட் பை 10 போட்டிங்கன்னா ரிசல்ட் என்ன? 7.2. அப்போது கிட்டத்தட்ட 7 வருஷம் தாண்டி 7.25 வருஷம்னு உத்தேசமாக வச்சுக்குவோம். 7 வருஷம் 3 மாதத்தில் உங்கள் முதலீடு வந்து 2 மடங்காயிடும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒருவேளை இந்த ரிட்டர்ன்ஸ் 10%ங்கிறது 12% இருந்தால் 72 டிவைடட் பை 12, அப்போ என்ன ரிசல்ட்டு? அத்தனை வருஷத்தில் உங்கள் முதலீடு 2 ரெட்டிப்பாயிடும். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ நாளில் ரெட்டிப்பாயிரும் நம்ம முதலீடு அப்படின்னு கால்குலேட் பண்ணுறதுக்கு உதவுறது தான் இந்த இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் ரூல் அப்படிங்கிறது. அதை ரூல் 72 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரூல் 72 எந்த வகையில் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஏன் அந்த 2 மடங்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது இன்றைக்கி இந்த மாதிரி ப்ராடக்ட் இல்லை, பட் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போஸ்ட் ஆஃபீஸில் இந்திர விகாஸ் பத்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருந்து, அதில் முதலீடு செஞ்சால் 5 வருஷத்தில் உங்கள் முதலீடு ரெட்டிப்பாயிரும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்கீமோட ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் டேக்காகவே இருந்தது. ஸோ அதனால தான் நிறைய பேர் 2 மடங்காகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. அதை ஒட்டி தான் இந்த ரூல் வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி அந்த இந்திர விகாஸ் பத்ராங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டே போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை. இன்றைக்கி அது மாதிரினா ஓரளவு சொல்லக்கூடியது வந்து கிசான் விகாஸ் பத்ரா அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அந்த கிசான் விகாஸ் பத்ராவில் கூட இன்றைக்கி வந்து அந்த மாதிரி 5 வருஷத்தில் ரெட்டிப்பாகாது, அது கிட்டத்தட்ட 6.5 வருஷம் அப்படிங்கிற அளவில் அது எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைக்கும் போது காலம் நீட்டிக்கும், நம்ம அந்த 72 ரூலில் பார்க்குறோம்ல அதே மாதிரி தான். ஸோ அந்த வகையில் தான் நீங்கள் இந்த ரூல் 72வை புரிஞ்சுக்கணும்.
அதுக்கு அடுத்தது ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா 4% அப்படிங்கிறத வலியுறுத்துது. என்ன 4% அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஆரம்ப காலங்கள்லேருந்து நீங்கள் முதலீடு செய்து ஒரு பெரிய தொகையை ரிட்டையர்மெண்ட்டு ஆகும்போது வளர்த்து வச்சுருக்கீங்க, ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன். அந்த கார்பஸ்லேருந்து உங்களோட தேவைக்கு அதுக்கப்புறம் ஆண்டாண்டு ஒரு தொகையை வெளியே எடுப்பீங்க. ஏன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து வருமானம் ரெகுலரான வருமானம்னு இருக்காது. அதுக்கு நீங்கள் இந்த கார்பஸை நம்பி தான் இருப்பீங்க. அந்த கார்பஸ்லேருந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு தொகையை எடுத்து அதை 12 மாதத்துக்கு பிரித்து செலவு பண்ணுவீங்கன்னு வைங்களேன். அப்போது அந்த கார்பஸ்லேருந்து நீங்கள் எவ்வளோ தொகையை வெளியே எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டூல், அதுக்கான உங்களுக்கு யோசனை தான் இந்த 4%. ஸோ நீங்கள் பில்ட் பண்ணியிருக்க கார்பஸ்லேருந்து 4% வெளியே எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இன்ஃப்ளேஷன்லாம் அட்ஜஸ்ட் ஆகி உங்கள் கார்பஸ் வந்து பெரிய அளவில் வீழ்ச்சி அடையாது. நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு இருக்கீங்கனாலும் அத்தனை பீரியடுக்கும் அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு புரிதலும் ஒரு கால்குலேஷனும். அஃப்கோர்ஸ் இந்த இது வந்து சயின்டிஃபிக் கால்குலேஷன் இல்லை, ஒரு உத்தேச கணக்குப்படி இப்படி டிசைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் 4% ஆஃப் the கார்பஸை வந்து வருஷம் வருஷம் வெளியே எடுத்து நீங்கள் அதுக்குள்ளே வாழ பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிட்டையர் ஆன பீரியடில் இன்னொருத்தரை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது அப்படிங்கிறது தான் இந்த நிலவரம். ஸோ அந்த வகையில் நீங்கள் ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் ரூல் என்ன சொல்லுதுன்னா, டேக் ஒன்லி 4%. அதாவது உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்கள் சேர்த்து வச்ச பணத்திலிருந்து ஆண்டுக்கு 4% மட்டும் வெளியே எடுக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையை அமைச்சுக்குங்க. இல்லை உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்கள் மகனோ மகளோ உங்களை சார்ந்து இருக்க போகிறதில்ல. அவங்கள கல்யாணம் ஆகி அவங்கவுங்க வாழ்க்கை தனியாக அமைஞ்சிருக்கும். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பெரும்பாலும் உங்களோட வாழ்க்கை, உங்கள் மனைவி, இவங்க 2 பேரோட தேவைகள் தான் வந்து உங்கள் வாழ்க்கையோட அம்சமாக இருக்க போகுது. ஸோ அதுலேயும் பெரும்பாலான ஆட்கள் சொந்த வீடு இருக்கும், அதனால் மாத வாடகை இருக்காது. அப்போ உங்களோட செலவுகள் என்னவாக இருக்கும்? மாதாந்திரம் உங்களோட உணவு செலவுகள், அப்புறம் மருத்துவ செலவுகள். அதிலே மருத்துவ செலவு பெருசாகுதுன்னா அதுக்கு நீங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்துருக்க போகிறீங்க, அதனால் அதை விட்டுருங்க. ஆனால் மாத்திரைகள் சாப்பிட்றது, ஒரு சுகருக்கோ இல்லை பிபிக்கோ அந்த மாத்திரை செலவுகளும் உங்களோட உணவு தேவைகளும் இருக்கலாம். பக்கத்தில் அக்கத்தில் போகிற வந்து ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் இருக்கலாம். உங்களோட நண்பர்கள் இல்லை உறவினர்களோட கல்யாணம் காட்சிக்கு போகிற போது அவங்களுக்கு வந்து மொய் எழுதுறது அப்படிங்கிற அந்த செலவுகள் இருக்கலாம். இதுதான் இருக்கும். இதை வந்து ஓரளவு உத்தேசமாக கணக்கு பண்ண முடியும். ஸோ இந்த தொகையை ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணி, இந்த மாதத்துலேருந்து ஆண்டுக்கு எவ்வளோ ஆகும்னு கணக்கு பண்ணி, அந்த தொகை வந்து 4%னா உங்கள் கார்பஸ் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத ரிவர்ஸ் கால்குலேஷனால் உங்களை பில்ட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அப்படி கணக்கு பண்ணி அந்த அளவு நீங்கள் கார்பஸ் பில்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிம்மதியான ரிட்டையர்மெண்ட் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபார்முலா உங்களுக்கு சொல்கிறது. ஸோ இப்போ இதே மாதிரி இன்னும் பல இந்த தம் ரூல்ஸ் இருக்குது. அந்த தம் ரூல்ஸ் எல்லாம் நாம் அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.